நவபாஷாணம்னா என்ன? அதுல வந்து அந்த முருகரை செய்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
நவபாஷாண சிலை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்னு ஒரு 10 பேர் சொல்லுவோம், ஒரு 50 பேர் சொல்லுவோம். அந்த காலத்தோட சயின்டிஸ்ட் அப்படின்னா 18 சித்தர்கள். 9 வகையான பாஷாணத்தை எடுக்கிறாங்க. ஏன் 9 பாஷாணங்கள்? மொத்தம் 64 பாஷாணங்கள். இயற்கையாக தரக்கூடியது 32 பாஷாணம், காம்பினேஷன்ல தரக்கூடியது 32 பாஷாணம். மொத்தம் 64 பாஷாணங்கள் வந்து நம்மளோட தென்னக மூலிகையிலே இருக்கக்கூடியது. அப்போ அந்த முருகருடைய உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க எல்லா கோயிலையும் முருகர் இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட்டா இருப்பாங்க. இந்த பழனியில மட்டும் கொஞ்சம் சாஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓம்ன்ற ரூபத்துல அந்த palani malai முருகர் வந்து இருப்பார். அந்த பிரணவ சக்தியை புகுட்டு அந்த நவபாஷாண சிலையை செஞ்சாங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், கடன்ல இருக்கேன், ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கேன், எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் விஸ்வரூப தரிசனம். ஆறுபடை முருகர்லயும் சரி, உலகத்துல எங்கெல்லாம் முருகர் இருந்தாலும் சரி, இல்லாத ஒரு தனி சிறப்பு பழனி மலைனா காவடி எடுக்கிறது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி, குழந்தை காவடி, மொத்தம் 54 வகை காவடிகள் இருக்கு. கொடைக்கானல்லேருந்து 20 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய பூம்பாறை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய வேலப்பர். ஆனா அங்க என்ன விசேஷம்னா, இங்க palani murugan வந்து 9 பாஷாணம், அங்க 10 பாஷாணத்துல கலந்து செஞ்சது அந்த கோவில்.
இந்த நவபாஷாண சிலை குறித்து சொன்னீங்க மேம். நவபாஷாணம்னா என்ன? அதுல வந்து அந்த முருகரை செய்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
நவபாஷாண சிலை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்னு ஒரு 10 பேர் சொல்லுவோம், ஒரு 50 பேர் சொல்லுவோம். அந்த காலத்தோட சயின்டிஸ்ட் அப்படின்னா 18 சித்தர்கள். 12 வருடத்துக்கு ஒரு முறை எல்லா சித்தரும் 18 சித்தரும் கூடி பேசுவாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷி 18 சித்தர்ல வந்து அகத்திய மகரிஷி நிறைய மூலிகைகளை எடுத்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறவரில் பெஸ்டானவர். அப்போ இந்த போகர்ன்றவர் என்ன செய்யறாருன்னா, இந்த நவபாஷாணைகளை வந்து டைரக்டாக கொடுக்குறாரு. அப்போ வந்து சில அலர்ஜிஸு, சில பிரச்சனைகள் வரவே அதையே ரிசர்ச் பண்ணுறாரு. எத்தனை ஆண்டு காலம், எத்தனை யுகங்கள் அதுலேயே ரிசர்ச் பண்ணி யோசிச்சு யோசிச்சு எடுத்து கலியுகம் தோன்றும் போது, கலியுகம் தோன்றி 5000 வருஷம் ஆயிடுச்சு. கலியுகம் தோன்றி ஒரு 2, 3 10 வருடங்களுக்கு பிறகு இந்த போகர் வந்து இதை பற்றி யோசிச்சு இதோட சயின்டிஃபிக்கை எடுத்து 9 வகையான பாஷாணத்தை எடுக்கிறாங்க. ஏன் 9 பாஷாணங்கள்? மொத்தம் 64 பாஷாணங்கள். இயற்கையாக தரக்கூடியது 32 பாஷாணம், காம்பினேஷன்ல தரக்கூடியது 32 பாஷாணம். மொத்தம் 64 பாஷாணங்கள் வந்து நம்மளோட தென்னக மூலிகையிலே இருக்கக்கூடியது. அதிலிருந்து ரொம்ப பெஸ்ட்டாக எடுத்தது தான் 9 பாஷாணம். அந்த 9 பாஷாணத்தை எடுத்து 9 வருடங்கள் ஆராய்ச்சி பண்ணாரு bogar siddhar.
இதை ஆராய்ச்சி பண்ணி அந்த bogar siddhar வந்து இந்த சிலையை வடிக்கிறார். இந்த சிலையை வடிச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணாரு, அவர் மருத்துவத்துல வந்து இந்த நவபாஷாணங்களை மருத்துவமா கொடுத்துட்டு இருக்கும்போது ஒன்று பாஸ் ஆகுது, ஒன்று ஃபெயிலியர் ஆகிட்டே போகுது. அதன் பிறகு இந்த நவபாஷாண சிலையை செஞ்சு அதுல சந்தனத்தை ஊற்றி அதை உருட்டி கொடுக்கும்போது எல்லா இடத்துலையுமே அவருக்கு சக்சஸ் கிடைக்குது. அப்போ ஒரு இறையாற்றலும் கலந்தாதான் மருத்துவம் கூட தெய்வீகமாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி தான் இது. அப்போ இந்த போகர் ரிஷி என்ன பண்றாருன்னா, இந்த நவபாஷாண ஏன் அவர் முருகரை செலக்ட் பண்ணாரு, அதுக்கு ஒரு விஷயம் தெரியணும்ல. அப்போ முருகருடைய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூலோகத்துக்கும் விண்லோகத்துக்கும் ஒரே ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா முருகர். அதனால்தான் அவர் வேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிருப்பாரு. ஒரு வேல் வந்து மேலோகத்தை பார்த்து இருக்கும், ஒரு வேல் வந்து பூலோகத்தை பார்த்து, ரெண்டுத்தையும் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறது தான். தேவலோகத்துல இருக்க தேவயானியையும் பூலோகத்துல இருக்க வள்ளி அம்மாவையும் மனம் முடிந்தவங்க அப்படின்ற ஒரு காட்சியும் வரும். அப்போ அந்த முருகருடைய உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க எல்லா கோயிலையும் முருகர் இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட்டா இருப்பாங்க. இந்த பழனியில மட்டும் கொஞ்சம் சாஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓம்ன்ற ரூபத்துல அந்த palani malai முருகர் வந்து இருப்பார். அந்த பிரணவ சக்தியை புகுட்டு அந்த நவபாஷாண சிலையை செஞ்சாங்க. அதுல கௌரி பாஷாணம், கற்றலை பாஷாணம், சூல பாஷாணம், வெள்ளை பாஷாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீர பாஷாணம், கௌரி, இந்த மாதிரி 9 வகையான பாஷாணங்கள்லாம் ரொம்ப கொடிய விஷயங்கள், விஷம். இதை முகந்தாலே இறந்து போகக்கூடியதை ஆய்வு பண்ணி ஒவ்வொரு பாஷாத்தையும் எப்படி வந்து மருத்துவமாக மாற்றணும்னு சொல்லி 9 வருடங்கள் ஆராய்ச்சி செஞ்சு இதை பண்ணி முருகராக நிறுத்தினவர் போகர் மகரிஷி தான்.
இப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு நேரம் வந்து ரொம்ப விசேஷமானதா இருக்கும். அந்த மாதிரி பழனி முருகனை தரிசிக்கிறதுக்கு எந்த நேரம் வந்து விசேஷமான நேரம், உகந்த நேரம் அப்படின்றத குறித்து சொல்லுங்க மேம்.
நம்மளுக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அப்பதான் இறைவனை பார்க்க முடியும். நம்ம இன்னைக்கே போய் பார்க்க முடியும் அப்படின்னா நம்மளுக்கு பிராப்தம் இருந்தாதான் இந்த இறைவனை நம்ம கண்ணால பார்க்க முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், கடன்ல இருக்கேன், ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கேன், எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் விஸ்வரூப தரிசனம். அந்த தரிசனத்தை போயிட்டு ஒருத்தர் வந்து 3 முறை அவங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை எப்படியாவது போய் பார்த்துட்டு வந்துருங்க. முருகன் மேல பாரத்தை போடுங்க, உன்னை நான் பார்க்கணும்னு சொல்லுங்க, அவன் வர வைப்பாரு. பார்த்துட்டு வரும்போது நிறைய ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை வாழ்க்கை வந்து ஒரே ரொட்டீன்லேயே போய் காலை எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறேன், இதே செக்ஷன்லேயே இருக்கேன், இந்த வாடகை வீட்டிலே தான் எங்கள் அப்பாவும் வாழ்ந்தாரு, நானும் இதுலேயே தான் வாழ்கிறேன், என் பையனும் இப்படி தான் இருப்பான், எங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படின்னு ஆசை இருக்கக்கூடியவங்க வந்து அந்த 8 மணிலேருந்து 8:45 வேடன் வந்து எப்பவுமே எனர்ஜெட்டிக்காக இருப்பார். அடுத்து என்ன வேட்டையாடுறது அப்படி. அப்போ அந்த எனர்ஜெட்டிக்கை எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்றது அந்த வேடனுடைய தரிசனம். உங்களோட வாழ்க்கையில அடுத்த பரிமாணம், அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படிங்கிற போது அந்த வேடனுடைய தரிசனத்தை பார்க்கறது மிக சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே போல வந்து நல்ல இடத்துல இருக்கேன், ஆனா முன்னேற்றம் இல்லை, பதவி உயர்வு இல்லை, கல்யாணம் தடைப்பட்டு போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வாழ்க்கையில வந்து பக்குவங்கள், அடுத்த பக்குவங்கள், திருமண கோலம், குழந்தை பெறக்கூடிய கோலம், ஒரு பதவி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பாலசுப்ரமணியர், அவரை போய் தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். அந்தந்த டைமிங்ல அந்தந்த அலங்காரத்துல இருப்பாங்க. எப்பவுமே வந்து உன்னையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்றது இதுதான். முருகரை செவ்வாய்க்கிழமை தான் போய் பார்க்கணும்னு யாருமே எழுதி தரல உங்களுக்கு பத்திரம். நீங்க இந்த பூமிக்கு பிறக்க வந்த 5 விஷயங்கள், கிழமை, நட்சத்திரம், யோகம், திதி, கரணம், இதுல ஒரு நாளை செலக்ட் பண்ணுங்க. அந்த நாளை போய் முருகரை பாருங்க, எடுத்த காரியம் சக்சஸ் ஆகும். எந்த தெய்வத்தையுமே உங்களோட ஜென்ம கிழமை இல்லையா, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ஒரு கஷ்டம் அதிகமா இருக்கு, தோஷத்தை கழிக்க போற ஜென்ம திதி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த விஷயங்களை பயன்படுத்தும் போது நீங்க போய் நின்ன உடனே அந்த வைப்ரேஷன் அதிகமா தெரியும். ஏன்னா நிறைய பேர் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை போய் நான் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துட்டேன்னுவாங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு வியாழக்கிழமை போய் முருகரை பார்த்துட்டு வருவாங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அது பிறந்த கிழமையா இருக்கும். ஸோ நீங்கள் பிறந்த கிழமையில போய் முருகரை பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் 365 நாட்களும் ஹோமம் நடத்துறதுன்னா ஐயப்பன் கோயில், 365 நாளும் தங்கத்தேர் இழுக்கிறதுனா பழனி முருகர் கோயில். நிறைய கோவில்கள்ல இழுக்கிறாங்க. இது ரொம்ப கொஞ்சம் பிரசித்தி பெற்ற மலை மேல அந்த தங்க ரதத்துல முருகர் வலம் வருவாரு. அந்த இடத்துல வந்து அவன் அரசனா உட்கார்ந்துருப்பாரு. அரசன் வந்து மக்கள் எந்த குறை கேட்டாலும் கொடுக்கறது தான் அவரோட முதல் வேலை. அந்த நேரத்துல ராஜ அலங்காரத்துல உள்ள இருப்பாரு. கரெக்டா 5:45லேருந்து 5 மணிலேருந்து 6:45 வரைக்கும், 6 மணிக்கு தங்கத்தேர் இழுப்பாங்க. உள்ள அரசன் வலம் வர நேரம். இந்த நேரம் போகும்போது உங்களோட கோரிக்கைகள், உங்களோட கஷ்டங்கள், உங்களோட வாழ்க்கையோட அடுத்த நிலை அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு அந்த தேர் போற பாதையிலே நீங்க நடந்து போகும்போது பிரார்த்தனை பண்ணாலே அந்த முருகன் வந்து அருளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதன் பிறகு ராக்கால பூஜை. கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகியும் தாம்பத்தியம் சரியில்லை, குழந்தை பிறக்கலை, ஒரு அந்யோன்யமே இல்லை அப்படிங்கிற போது புஷ்ப அலங்காரத்துல உட்கார்ந்துருப்பாரு முருகர் நைட் 8லேருந்து 9:15 வரைக்கும். அந்த நேரம் ராக்கால பூஜையை போய் செவ்வாய் தோஷமா, செவ்வாய்னா ஏழாம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 2 4 7 8 12 செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷம். அதுவும் ஆட்சி வீடு, உச்ச வீடு இதெல்லாம் கழிச்சு போட்டாலும் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிகள் 2 4 7 8 12 வந்து செவ்வாய் தனித்து உட்கார்ந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம். புஷ்ப அலங்காரத்தை போங்க ராக்கால பூஜையில அந்த இடத்துல போயிட்டு அந்த புஷ்ப அலங்காரத்துல உங்களோட பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது எப்பேற்பட்ட அந்யோன்ய பிரச்சனையா இருக்கட்டும், செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், எந்த ஒரு இல்லற வாழ்க்கைக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கோ அதை நீங்கிரும். எப்பேற்பட்ட திருமண தாமதத்தையும் அதை நீக்கி கொடுத்துரும். அதான் அந்த பழனி முருகருடைய மிக பிரசக்தியான ஒரு சக்தி.
இப்போ உகந்த நேரம் இந்த எவ்வளோ விசேஷமா பார்க்கப்படுதோ, சிறப்பா பார்க்கப்படுதோ, அதே மாதிரி வழிபடும் முறைகள் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வழிபடும் முறைகள் வந்து மாறுபட்டு இருக்கும். அந்த மாதிரி பழனி முருகருக்கு வழிபடும் முறைகள் எப்படி இருக்கு மேம்?
ஆறுபடை முருகர்லேயும் சரி, உலகத்துல எங்கெல்லாம் முருகர் இருந்தாலும் சரி, இல்லாத ஒரு தனி சிறப்பு பழனி மலைனா காவடி எடுக்கிறது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி, குழந்தை காவடி, அந்த மாதிரி ஒரு மொத்தம் 54 வகை காவடிகள் இருக்கு. இந்த காவடி தூக்குறதுக்கான முதல் ஆர்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா palani malai. அந்த முருகருக்கு நீங்க எதை எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாலும் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த காவடியை கட்டிட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா இன்ன வரைக்கும் சயின்டிஃபிக்காகவும் சரி, தனித்த ஒரு பக்தனாகவும் கேட்டு பாருங்க, அந்த சர்ப விநாயகர் ஆலயம் தாண்டத்துக்குள்ள அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதுக்கான வழிகள் பிறக்க ஆரம்பிச்சிடும். இன்ன வரைக்கும் அந்த பழனிமலை கோவில்ல நடக்கக்கூடிய திருவிழால இந்த பங்குனி உத்திரம், தைப்பூசம், இதுல பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே என் வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னு வர கூட்டம் தான் அதிகம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு இடம். எந்த இடத்துலயுமே வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் யாம் இருப்போம்னு சொல்லி முருகர் சொல்லியிருக்காரு. மலை உச்சியில அவருடைய மொத்த வைப்ரேஷன், நீங்க வந்து ஒரு ரிசல்ட்டா நீங்க அந்த மண்ணை எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் செம்பு சக்தி அதிகமா இருக்கும். ஏன்னா முருகரோட உலகம் வந்து செம்பு, வீரியமிக்க சக்தி. அதனாலதான் எல்லா ஆண்களும் கையில வந்து ஒரு செம்பு காப்பு போட்டே ஆகணும்னு சொன்னது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காவடி எடுத்துட்டு போறது சும்மா நிறைய பேர் குழந்தைகளை கூட காவடியில தூக்கி போட்டு எடுத்துட்டு போவாங்க. எனக்கு குழந்தை ஆண் வாரிசை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்க. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய அழகா தொட்டியில போட்டு எந்த பயமும் இல்லாம தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா முருகன் பார்த்துப்பான். தூக்கிட்டு போயிட்டு முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு பூவை போட்டுட்டு வருவாங்க. நம்மளால என்ன முடிஞ்சாலும் சரி, அந்த முருகருக்கு காவடி அரோகரா அந்த கோஷம் போதும் முருகர் ஓடி வர்றதுக்கு. அந்த தோல்ல தூக்கிட்டு எடுத்துட்டு போய் போடும்போது அந்த காரியம் சக்சஸ் ஆகும்.
நவபாஷாண சிலை வந்து பழனி மலையில இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி வேற எந்த இடத்துல வந்து நமக்கு தெரியாம நவபாஷாண முருகர் சிலை இருக்கு மேம்?
நவபாஷாண சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா போகர் வந்து 3 சிலைகளை வடிச்சதாக புராண கதைகள்ல இருக்கு. அதாவது சிவன் அந்த பழனிமலை முருகரை வந்து அவர் சிலை செஞ்சதுக்கு அப்புறமா போகர் வந்து சைனாக்கு போயிட்டதாகவும், அதன் பிறகு இந்த நான் சொன்ன மாதிரி 18 சித்தர்கள் 12 வருஷங்களுக்கு ஒரு வாட்டி கூடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஏன் இங்கே போகர் வரலன்னு அவங்களுக்குள்ள கேள்விகள் இருக்கும்போது போகர் வந்து போயிட்டு திரும்ப வர வைங்க அப்படின்னு சொல்லும்போது போகருடைய சிஷ்யரான புலிப்பாணி siddhar, அவர் புலி மேலதான் போவார். ஜோதிடத்துல வந்து 1008 பாடல்களை ஒரே ஜோதிட குறிப்பா கொடுத்தவர் அவர். அந்த புலிப்பாணி சித்தர்கிட்ட சொல்ல புலிப்பாணி siddhar அறிவிச்சு போகர் வராரு. வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபுல்லா பிளாங்கா வராரு. இந்த மாதிரி வந்து அடுத்த செலவு ஒன்று செய்யணும்னு போது எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்ற போது அப்போ அவரோட சிஷ்யன், அவர் கூடயே இருந்தவர் வந்து புலிப்பாணி siddhar. அப்போ வந்து ஒரு சிஷ்யன் வந்து குருக்கு உபதேசம் பண்றது தண்டனை பிரச்சனை, அது வந்து தோஷங்கள், அவங்களுக்குள்ள வந்து சில அவமரியாதைன்னு எடுத்துக்குவாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, உங்க தண்டத்தை கொடுங்க, உங்க தண்டத்துக்கு நான் சொல்றேன், அந்த தண்டம் வந்து வாங்கிட்டு நீங்க செய்யுங்கன்ற போது புலிப்பாணி siddhar மொத்தத்தையும் அந்த தண்டத்துக்கிட்ட சொல்றாரு. அதை சொன்னதுக்கு அப்புறமா போகருக்கு ரீகேப் ஆகுது. அப்ப அவர் அதுக்கு அடுத்து செஞ்ச சிலை தான் வந்து கொடைக்கானல்லேருந்து 20 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய பூம்பாறை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய வேலப்பர். ஆனா அங்க என்ன விசேஷம்னா, இங்க பழனி முருகர் வந்து 9 பாஷாணம், அங்க 10 பாஷாணத்துல கலந்து செஞ்சது அந்த கோவில். அப்போ ஏன் பழனி முருகர் இங்கேயும் அங்கேயும்னா, அங்க 10 பாஷாணங்கள் சேர்ந்து செய்யப்பட்டதுனால கொடைக்கானல்லேருந்து அந்த மைனஸ் டிகிரி இருக்கக்கூடிய குளிர் செல்சியஸ்ல இருக்கணும்னு சொல்லி தான் அந்த சிலையை தூக்கிட்டு போய் அங்க வச்சாங்க. அந்த இடத்துக்கு போனாலும் மிகப்பெரிய பிரசித்தியான சக்திகள் இருக்கு. 3வது சிலை இன்னமும் மறைக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கு. அது வந்து இன்னும் வெளியில கொண்டு வரல. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஒருத்தர் ராஜமுருகர் அப்படின்னு சொல்லிட்டு பூந்தமல்லி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துல அவருடைய கண்டுபிடிப்பாக இந்த சித்த உலகத்திலே இருக்கிறாரு. அவர் வந்து நவபாஷாண சிலையை செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வியாழக்கிழமை தோறும் ஃப்ரீயாக அன்னதானம் கொடுத்து ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயும் இருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த முருகருடைய சிலையிலேருந்து வரக்கூடிய வேர்வை துளிகள், அந்த துளி தான் மிக, ஏன்னா பழனி முலையில வைக்கும் போது அந்த தென்னகத்துக்கே அந்த சுவாசம், நம்ம நினைப்போம் எங்கேயோ இருக்கு, 5 கிலோமீட்டர் 5 ஹவர் போகணும், அங்கே 10 ஹவர் போகணுன்னு, அந்த சுவாசம் தென்னகத்தை பாதுகாத்து கொடுக்கறதாக ஐதீகம். அதே போலதான் கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய தச முருகர், தச பாஷாண முருகன் சிலை அங்க இருக்கு.
இப்போ பழனி முருகன் குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், தெரியாத விஷயம், நிறைய ரகசியங்கள் எல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.